முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாவது வசனம் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது Let us read Psalm 136 and verse 23. Who remembered us in our low estate for his mercy endureth forever. Who remembered us in our low estate for his mercy என் ஃபார் எவா நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது மரியா இயேசுவை குறித்து செய்தியை இயேசுவை பிறப்பிக்க போகிற செய்தியை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவளுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை லூக்கா ஒன்று நாற்பத்தி எட்டு அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் in <inaudible> Look one and verse forty eight. For he hath regarded the low estate of his handmaiden, for behold, from henceforth all generations shall call me blessed. Amen. He hath regarded the low estate of his handmaiden. Our Tamudia Adimain Talmaye Noki Parta, and Rama தாவியதுடைய வாழ்க்கையிலே கூட அவர் சிங்காசனத்திற்கு வருவதற்கு முன்பாக அவர் என்ன நிலைமையிலே இருந்தார் என்பதை அவர் மறக்கவில்லை சங்கீதம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டிலே நாம் பார்க்கிறோம் எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார் கரவலாடுகளின் பின்னாக தெரிந்த அவனை

என்னை இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன் இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அர்ப்பணமாவேன் அப்படியே நீ சொன்ன பெண்களுக்கும் கூட மகிமையாக விளங்குவேன் என்றான் செகண்ட் சாமியல் சாப்டர் சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன் அண்ட் டுவெண்ட்டி டூ அண்ட் டேவிட் செட் டு மெக்கால் இட் வாஸ் பிஃபோர் த லார்ட் விச் மீ பிஃபோர் before before all his house to appoint me ruler over over the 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 people of the Lord, Lord Israel. Therefore will will I I play before the Lord. and and yet be more wild than thus and be base இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டார் எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டார் ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் ஒரு ஆடை கொண்டு மந்தையை மேய்த்து கொண்டு இருந்த அந்த தாவிதை தேவன் தலைவனாக தம்முடைய இசைவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன் என்று சொல்லி தன்னை ராஜாவாக உயர்த்தப்பட்ட பின்பும் கர்த்தருக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்தி கர்த்தரை துதித்ததை நாம் பார்க்கிறோம் அதனால் தான் சங்கீதத்திலே நம்ம பார்க்கிறோம் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது இருக்கும்பொழுது கர்த்தரை அதிகமாக தேடுவார்கள் துதிப்பார்கள் உயர்த்தப்பட்ட பின்பு சில வேலைகளிலே கர்த்தரை அறிக்கை இடுவதற்கும் கர்த்தருடைய நாமத்தை சொல்வதற்கும் ஒரு சிலர் தயங்குவது உண்டு சம் அட்டைன்ட் பொசிஷன் இன் என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க அப்படி இல்லாத படிக்கு நம்ம தாழ்வில் பொழுது நம்மை உயர்த்தினவர் கருத்தர் ஸோ ஹேவிங் இஃப் யூ ஆர் ஏபிள் டு கம் டு சம் ஸ்டேட்டஸ் இட் இஸ் ஒன்லி பிகாஸ் ஆஃப் த லார்ட்ஸ் மர்சிஸ் அவருடைய கிருபையினால தான் ஃபார் ஹிஸ் மர்சி என் ஃபார் அவருடைய கிருபையினால் இந்த பொசிஷன் நமக்கு கிடைத்தது என்பதை தாவிதை போல நாம் மறக்காமல் இருப்போமானால் இன்னும் அதிக உயர்வையும் தேவனுடைய கிருபையும் நாம் பெற்றுக்கொள்வோம் ஜெபம் செய்வோம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 அப்பா ஆமாண்டவரே உங்க தாழ்வில் நீர் எங்களை நினைத்திருக்கிறீர் அதை நாங்கள் எப்பொழுதும் மறக்காமல் உமக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை உமக்கு கொடுத்து உமை துதிக்க ஆண்டவரே உங்களுடைய கிருபை அதிகமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் சபையாருக்கு வேண்டிய கிருபையை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ